kallakurichi மாவட்டம் ulundurpet பக்கத்தில் உள்ள செங்குறிச்சின்ற கிராமத்தில் உயரமான மரத்துலேருந்து தவறி கீழே கம்பி வேலியில் விழுந்து அடிபட்டு கிடக்குது, வந்து காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் வந்துச்சுங்க இன்னைக்கு. உடனடியாக ulundurpet தீயணைப்பு வீரர்கள் நேரில் போய் பார்க்கும்போது அடிபட்டு ரத்த வெள்ளத்தில் கிடந்ததுங்க அந்த குரங்கு. ரத்தம் அதிகப்படியாக போனதுனால குரங்கு ரொம்பவே சோர்வாக இருந்ததுங்க. உடனடியாக எந்த கம்பியில் சிக்கிக்கிட்டு இருந்ததோ அதை கட் பண்ணி எடுத்துட்டு குரங்கை காப்பாற்ற போகும்போது அது எங்கள் வீரர்களே கடிக்க வந்துச்சுங்க. பாவங்க அது, அதுக்கு என்ன தெரியும், நாங்கள் கஷ்டத்தை கொடுக்க வந்தோமா இல்லை காப்பாற்ற வந்தோமான்னு அதுக்கு ஒன்றுமே புரியலை. அதுக்கு அப்புறம் பக்கத்தில் இருந்த ஒரு கோணி சாக்கை வாங்கி அந்த முகத்தை மூடி காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணும்போது கொஞ்சம் அமைதியாக இருந்ததுங்க. அப்புறம் தான் அது புரிஞ்சுக்கிச்சு. அப்புறம் அந்த கோணி சாக்குலேயே அதை தூக்கிட்டு போயிட்டு எங்களுடைய தீயணைப்பு வாகனத்திலேயே எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் உள்ள ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் குரங்கை பத்திரமா ஒப்படைச்சிட்டு எங்கள் வீரர் திரும்ப ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க. பொதுமக்கள் அனைவருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேங்க, நீங்கள் எந்த ஒரு உயிரினம் அடிபட்டு கிடந்தாலும் உடனடியாக முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா பிளட் அதிகமாக போனதுனால அது ரொம்பவே சோர்வாக இருக்குதுங்க. வாழ்க்கையில் எல்லாருக்கும் உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவியை பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற அந்த சின்ன உதவியில் ஒரு உயிரையே காப்பாற்ற முடியும்னா அதை விட என்னங்க வேணும்?